நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திமுக சார்பில் செஞ்சில் புனித ரமலான் சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ பங்கேற்பு. விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் புனித ரமலான் சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி செஞ்சி திருவண்ணாமலை சாலையில் உள்ள வள்ளி அண்ணாமலை திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செஞ்சி வட்டார ஜமாத் தலைவர் சையத் அப்துல் மஜீத் பாபு தலைமை தாங்கினார். செஞ்சி புனித மிக்கேல் ஆலயத்தின் பங்கு தந்தை அந்தோணி ராஜ், செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் செஞ்சி மன்ற சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு புனித ரமலான் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் மதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் ஏ கே மணி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணை செயலாளர் ரங்கபூபதி, மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் சையத் உஸ்மான், மாவட்ட அவைத் தலைவர் டாக்டர் கண்ணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், அனைத்து தோழமை கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.